யாழ்ப்பாணம் புலோலி தெற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லின்ஸ்ஹரி வதிவிடமாகவும் கொண்டிருந்த கண்மணிப்பிள்ளை கணபதிப்பிள்ளை அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வீரகத்தி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வீரகத்தி கணபதி பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கோணாத்தை பிள்ளை சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு சகோதரியும், விக்னேஸ்வரன் ரவிச்சந்திரன், காலம் சென்ற புவனேஸ்வரன் உமாவதி ஆகியோரின் அன்பு தாயாரும், சௌந்தரநாயகி, காலம் சென்ற மதியழகன் ஷாமினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், யாழினி, ராகுலன், சுதா, சுகந்தன், சுகந்தி, ஷோபி ஆகியோரின் அன்பு பேத்தியும், மயூரி அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.